போயிட்டு வரட்டுமா? இந்த பாரு ஏழு மேல சொல்லு, போயிட்டு வர.
போய் பூனை போடுங்க. நேரம் ஒரே அடி அடிச்சு அவனை மண்டி திறந்து போடுறது. எதுக்கு நீ இந்த வச்சு ஈர சேறு மாதிரி அங்கே வந்து நின்று வெளியே என்ன பண்ண?
அவனை நீ எப்படி அடிச்சிருப்பு தெரியுமா?
ஆ நான் ஏன் அடிக்க மாட்டேங்களா? ஆ நான் பார்த்துக்கிறேன் வா.
பாக்குறியா இந்த தடவை? பா
மீட்டாத வீர என்னை நான் தொட்ட வேகத்தின் மோகனராகும். மீட்டாத வீர என்னை நான் தொட்ட வேகத்தின் மோகனராகும். விரல் வழி பிறந்தது, உடல் வழி கலைந்தது, தலை முதல் கால் வரை சிலுக்கென்ன சிலுத்தது.
இரு ஆத்து போறாங்க.
காமன் பாடும் சங்கீதம் காண்பது சந்தோஷம். காமன் பாடும் சங்கீதம் காண்பது சந்தோஷம். தொட தொட தொடராதோ தொட்டா என்ன மலராதோ மனம் காண நேரம்.
நானும் மடுக்க மாட்டேன், தள்ளியும் மடுக்க மாட்டேன், நீ அடிக்க மாட்டேற, அடுத்தவனையும் விட மாட்டேன்.
நான் அட்றேன்னு தானே சொன்னேன்.
எங்க பிடிச்சிக்கணும் ஆட்ரா ஆட்ரா ஆட்றான்னு அடிக்க குறிப்பு வச்சு போனால் அப்பதான் இப்படி தலையாசுக்கிறான், அந்த தலையாசுக்கிறான்.
இங்கே தானே இருந்தான், இங்கே தானே இருந்தான். எங்கன்னா ஒன்று போடுறது.
எங்கன்னா அவனு போகிறதுனா எப்படி போட்டுருவோம்?
ஆ நீ வேணாம், நீ இனி நீ வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அவனை.
அரை கொடை அடிச்சு விடக்கூடாது. அச்சா ஏன் ஏன் என்ன பார்த்துக்குவா?
அவன் எப்படி போட்டாலும் எனக்கு தெரியும்.
என்ன இந்த உடம்பை வச்சு பார்க்க முடியல, இந்த வச்சுக்கிற நீ என்ன பார்த்துருவா?
டேய், அவனை ஒரே அடி நான் போட்டு தரேன் பார்க்குறியா?
ஆ ஆ சரி வா வா வா.
ஆகட்டும்.
ஆகாய தோகனி மாகனி தாயே, ஆகாய தீங்கதுமாத்தினில் பாயே. ஆகாய தோகனி மாகனி தாயே, ஆகாய தீங்கதுமாத்தினில் பாயே. உனக்கென்ன பிறந்தது, உலகத்தை மறந்தது, எனக்கென்ன இருப்பது, உனக்கென்ன தருவது. காமன் பாடும் சங்கீதம் காண்பது சந்தோஷம். காமன் பாடும் சங்கீதம் காண்பது சந்தோஷம். தொட தொட தொடராதோ தொட்டா என்ன மலராதோ மனம் காண நேரம்.
ஏய்
சனி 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 என்னை பிடிச்ச சனினே என்னோட ஓய்ஞ்சுது.
சொல்ல பிரகாரம் போட்டு தள்ளிட்டேன்.
கச்சிதமாக செய்து முடிச்சிட்டீங்க. ஆ ஐயோ இருங்க இருங்க இருங்க.
யாருன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி போலாமா? போலாம். என்ன
அவனே வேணான்னு சொல்றப்ப அவன் பொருள் எதுக்கு எனக்கு?
என்ன
என்னவா சனி எங்கோ போய் மாட்டி கிடக்கு போறது வேற.
அறுத்துட்டு போற இரு.
என்னது
போச்சா? போ.
அவனே வேணான்றப்ப இதெல்லாம் எதுக்கு எனக்கு? இதே இதை பாருங்க, கரும கருமம். இந்த தாலி அவன் எப்போ என் கழுத்துல கட்டினானோ அன்று நாள் முதல்ல இருந்து இந்த தாலி என்ன செய்ய தெரியுமா?
கட்டினானோ என்ன பண்ற பாத்தியா?
அப்படியே என் கழுத்துல கம்பளி பூச்சி மாதிரி ஒத்திது.
தாலி கவுத்தரா ராட்டினம் சுத்துறா பாரு, ரங்கராட்டினம்.
அப்படியே கம்பளி பூச்சி மாதிரி ஒத்திதுங்க இந்த தாலிய.
அதனால அவனை வேணாம்.
அவனும் வானா இந்த தாலி வேணா. டே பாடு, இந்தா உன் தாலி நீ வச்சுக்கோ.
உனக்கு எனக்கு இப்ப கல்யாணம்.
உனக்கு எனக்குமா?
ஆமா ஆமா, வெடிக்கால 4:30.
என்னங்க சொல்ற? எத்தனை மணிக்கு? 4:30 6? ஏதோ ராவு காலத்துல சொல்லாத.
ஏன்னு கேளு, வெடிக்கால கல்யாணம்.
ஏன் ஏன் வருவாங்க, பார்ப்பாங்க, போடுவாங்க,
வெடிக்கால வருவாங்க, கல்யாணத்தை பார்ப்பாங்க, மொய்க்காலம் போடுவாங்க. இவ்வளவு காலையில எங்க சாப்பிட்டு போயிடுவாங்க.
போய்கினேந்துருவாங்க.
சாப்பாடு செலவு மிச்சம்.
மிச்சம்
அவங்க எத்தனை பவுன்ல தாலி கட்டுவாங்க?
என்னங்க 1/4 சவரம் அரை சவரம் இப்போ ஒரு சவரம் வரைக்கும் கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
ஆமா,
ஆனா உனக்கு எத்தனை பவுன்ல தெரியுமா தாலி?
எத்தனை பவுனு?
5 சவரத்தில் தாலி உனக்கு.
எனக்கு 5 சவரமா
பாய் மூடு. 5 சவரத்தில் தாலி கட்டுன்னு இந்த தெருவீதியே போன ஜனங்களை என்ன பேசுவாங்க?
தாலி கட்டிக்கினே. சும்மா இரு மாமா. அந்த 5 சவரத்தை என் கழுத்துல தொங்க விட்டுக்கின்னு இந்த தெருவில் நடந்து போனேன்னு வச்சுக்கா, இந்த உக்காந்துக்கிறவங்க பாரு, இவங்கெல்லாம் பொறாம பிடிச்சி செத்து போடுவாங்க.
ஆமா, அதனால விடிய கால உனக்கு எனக்கு கல்யாணம், புறப்படு போகலாம்.
ம் புறப்படுங்க பார்க்கலாம்.